ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் வச்சு தாங்க ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். பாருங்கள், வெண்டைக்காயை நல்லா தேவையான அளவு நம்ம எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெறும் ஒரு வெண்டைக்காயை மூணாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு எனக்கு வெண்டைக்காய். வாங்க வெண்டைக்காயை வச்சு இன்றைக்கி வெண்டைக்காய் மசாலா கிரேவி தான் வைக்க போகிறோம். இது சப்பாத்தி, தோசை, இட்லி சாப்பாடுக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க இது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன், அது சூடாகட்டும். பாருங்கள், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நம்ம வெண்டைக்காயை வந்து பொரிச்சு கூட எடுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து வெண்டைக்காயை நல்லா வதக்கிடுற போகிறேன். பாருங்க, நல்லா காயட்டும் எண்ணெய். வெண்டைக்காய் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு இந்த மாதிரி வச்சு கொடுக்கையில சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம கிரேவிலாம் வச்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெண்டைக்காயை இதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். நமக்கு வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கி வரணும். ஒரு மாதிரி நமக்கு நிறம் மாறும்ல, அந்த அளவுக்கு வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரணும். நம்ம வதங்கும் போதே லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் கல் உப்பு தான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு இருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா நமக்கு வெண்டைக்காய் வதங்கணும். வதங்கட்டும். பாருங்க, வெண்டைக்காய் வந்து நமக்கு இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும் நல்லா. இப்போ வந்து இதை நம்ம தனியாக எடுத்துடலாம். அந்த பிசு பிசுப்புலாம் போயிட்டு பாருங்க, நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு அதே கடாயை வச்சிடலாம். பாருங்க, அதே கடாயில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூனு ஜி இது கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இஞ்சியும் பூண்டையும் எடுத்து நான் நல்லா நச்சு வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்சியில் போட்டும் அரைச்சிக்கலாம். இப்படி நச்சு சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா நச்சு இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள் பாருங்க இஞ்சி பூண்டுலாம் வதங்கிருச்சு. இப்போ ஒரு நாட்டு தக்காளி எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், பெரிய தக்காளியாக. அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன தக்காளியில் ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நாட்டு தக்காளி சேர்த்தா நல்லா புளிப்பாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட். நமக்கு புளி ஊற்றவே தேவையில்ல, இதுக்கு புளி ஊற்ற போகிறதும் இல்லை. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இதோட வரமிளகாத்தூள் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். பாருங்கள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. நம்ம லாஸ்ட்டாக தான் கரம் மசாலா சேர்க்கணும். பாருங்க, மசாலா நல்லா கலந்தாச்சு. இப்போ நான் இதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவு தயிர் ஊற்ற போகிறேன். பாருங்கள், கெட்டியான தயிர், கெட்டியான தயிராக தான் ஊற்றணும். அப்போ தான் நமக்கு சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன். இந்த கரண்டியில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சப்பாத்தி தோசை இதுக்கெல்லாம் வச்சா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம். நம்ம சாப்பாடுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் தூள் உப்பு தான் சேர்க்குறேன், ஒரு ஸ்பூனு. நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூனு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு நான் இன்னைக்கு சாதத்துக்குனால அரை கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா இப்படியே கூட சாப்பிட்லாம். நல்லா கொதிஞ்சு வரட்டும். அப்புறம் தான் நம்ம வெண்டைக்காய் சேர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு கொதி வந்தது நம்ம வெண்டைக்காய் இதோட சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா வெண்டைக்காயோட மசாலா இறங்குற அளவு வதக்கி விட்டுறலாம், கொதிக்க விட்டுறலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க.
நமக்கு இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்க, நம்ம வெண்டைக்காய் மசாலா கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதை நம்ம சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லியோட சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. லாஸ்ட்டாக நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி அதோட ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். கொத்தமல்லியோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நிறையாவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, நமக்கு வெண்டைக்காய் மசாலா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சாப்பாடோட போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.